ஐயோ பாவம், இந்த நாட்டுல விவசாயிகளை காண்றதே பெரும் அபூர்வமா இருக்கு. அதுலயும் ஒரு விவசாயி பாவம் சேத்துக்குள்ள மாட்டிக்கிட்டாரு. நம்மளால முடிஞ்ச உதவியை அவருக்கு செஞ்சு கொடுப்போம். திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இதோட அர்த்தம் என்னடா, விவசாயம் செய்யறவர் அவர் சொந்த உழைப்பினால் வர்ற வருமானத்தை நேரடியா சாப்பிடுறவர், மற்றவர்கள் எல்லாம் அடுத்தவர்கள் கையை நம்பி வாழக்கூடியவர்கள். அது மட்டுமல்ல, இயல்பாவே தமிழர்களுக்கு உதவி செய்ய மனப்பான்மை உள்ளவர்கள். உதாரணத்துக்கு நம்ம ரோட்ல போய்க்கிருக்கும் போது நமக்கு எதிராக ஒருத்தர் வந்து நம்மகிட்ட ஒரு வழி கேட்பாரு, இந்த வழிக்கு எப்படி நான் போறதுன்னு. அப்ப அவருக்கு அந்த வழியை சொல்லி கொடுத்துட்டு அவர் அந்த வழியை கரெக்டா பின்பற்றி போகும்போது நம்மளுக்கு ஏற்படுற ஒரு திருப்தி இருக்கு தெரியுமா? வயிறு நிறைவா சாப்பிட்டு மனசு நிறைவா தூங்கும்போது கிடைக்கிற ஒரு திருப்தி அதுல கிடைக்கும். இன்னைக்கு எனக்கு நைட்டுக்கு சாப்பாடு கிடைக்காட்டியும் பரவாயில்ல, ஒரு குடும்பத்திற்கு உதவி செஞ்சிருக்கேங்கிற நிம்மதியில நல்லா தூக்கம் வரும்னு நினைக்கிறேன். இந்த குணங்கள் காலப்போக்கில் அழிந்து வரக்கூடிய ஒரு விஷயமாக மாறிவிட்டது. தயவு செய்து உங்களுடைய குழந்தைகளுக்கு இது போன்று சிறு சிறு உதவி செய்யும் மனப்பான்மையை கற்றுக் கொடுங்கள். நம் சமுதாயத்தை மீட்டெடுங்கள். மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி.